கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
இன்னைக்கு 30 கடந்த பல ஆண்களும் பெண்களும் திருமணம் ஆகாம மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த நிலைமையில கர்நாடக மாநிலம் தாவணகிரி பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண் சமூக வலைத்தளங்கள் மூலமாக ஆசை வார்த்தைகளை சொல்லி பல பேரை ஏமாத்தி திருமணம் பண்ணி கல்யாண ராணியாக வலம் வர்றாங்க. அவங்கள பற்றி எழுந்திருக்கக்கூடிய புகாரை பற்றி இப்போ பார்க்கலாம்.
இன்றைய காலகட்டத்தில் பலருக்கும் திருமணம் நடப்பது என்பது குதிரை கொம்பாக இருந்து வரும் நிலையில் மாண்டியாவின் நரஹள்ளி கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண் பலரையும் ஏமாற்றி பல திருமணங்களை செய்திருப்பதாக மூன்றாவது கணவர் கொடுத்திருக்கும் புகார் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தாவணகெரையை சேர்ந்த பிரசாந்த் இன்ஸ்டாகிராம் மூலம் 30 வயதான ஸ்னேகா என்ற பெண்ணின் அறிமுகம் கிடைத்துள்ளது. இதையடுத்து இருவரும் நண்பர்களான நிலையில் நாளடைவில் இருவருக்கும் இடையே காதலாக மாறவே இரு குடும்பத்தாரும் பேசி கடந்த ஆண்டு இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தனர். பின்னர் இருவரும் மகிழ்ச்சியாக குடும்பம் நடத்தி வந்த நிலையில் திடீரென கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு தான் கர்ப்பமாக இருப்பதாகவும் தாய் வீட்டிற்கு செல்வதாகவும் கூறிவிட்டு சென்றிருக்கிறார். ஆனால் தாய் வீட்டிற்கு சென்றவர் மீண்டும் கணவர் வீட்டிற்கு திரும்பி வராததால் அதிர்ச்சி அடைந்த பிரசாந்த் மனைவி காணாமல் போனதாக தாவணகரை KTJ நகர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன் இன்ஸ்டாகிராமை பார்த்த பிரசாந்திற்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. அதில் அவருடைய மனைவி ஸ்னேகா திருமண கோலத்தில் வேறொரு வாலிபரும் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்துள்ளார். பின்னர் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளாதவராய் ஸ்னேகாவின் உறவினர்களிடம் இது குறித்து விசாரித்த போதுதான் ஸ்னேகாவிற்கு ஏற்கனவே 2 முறை திருமணம் நடந்திருப்பது தெரிய வந்தது. இதை கேட்டு அதிர்ந்து போன பிரசாந்த் தான் ஏமாற்றப்பட்டிருப்பதை உணர்ந்து காணாமல் போனதாக கொடுத்த புகாருக்கு பதிலாக பல பேரை ஏமாற்றி திருமணம் செய்து தன்னையும் மோசடி செய்ததாக அவர் மீது நடவடிக்கை எடுக்கும்படி KTJ நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருப்பது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, மேட்ரிமோனியல் வெப்சைட்ஸு இதை போன்று பல இதில் பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக் ஆகட்டும், இன்ஸ்டாகிராம்லேயும் ஆகட்டும், தங்களை வந்து ரொம்ப மிக அழகாகவும், ரொம்ப நாங்கள் வந்து தாங்கள் வந்து ரொம்ப பணக்காரராக இருக்கிற மாதிரியும் வந்து உருவாக்கி, மற்றவர்கள் ஆண்கள் வந்து பெண்களை வந்து ஈர்க்கிற மாதிரியும், பெண்கள் வந்து ஆண்களை ஈர்க்கிற மாதிரியும் வந்து இப்படியெல்லாம் பண்ணி நிறைய ஏமாற்றங்கள் நடந்துட்டு இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒருத்தரை ஒரு நபரை பிடித்திருந்தால் அவரை வந்து உடனடியாக நீங்கள் தேர்வு செய்யணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. கொஞ்ச நாட்கள் வந்து நீங்கள் ஒரு பொறுமையாக இருந்து அவரை பற்றியும் அவருடைய நடவடிக்கையை பற்றியும் அவர்களுடைய சுற்றத்தார்களை பற்றியும் நன்கு தீர விசாரித்து ஒரு திருமணமோ ஒரு காதலோ ஏதோ ஒன்று செய்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து அது வந்து ஒரு மிகப்பெரிய நல்லதாக இருக்கும். ஆனால் அதை விடுத்துட்டு குறுகிய கால நட்பின் மூலம் கிடைக்கின்ற காதலும் சரி, திருமணமும் சரி, எதிர்காலத்தில் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை தான் உண்டாக்கும். எனவே பார்த்தீங்கன்னா ஆண்களும் சரி பெண்களும் சரி சமூக ஊடகத்தை வந்து நீங்கள் ஒரு நல்ல பாதைக்கு மட்டும் இது பண்ணுங்க. இதனால வந்து உண்மையிலுமே கல்யாணமாகாமல் இருக்கிற பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி நல்ல திருமண ஜாதகங்கள் வந்து கிடைக்காம போயிருது. ஏன்னா இதை போன்ற சம்பவங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து சந்தேக கண்ணோட பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. இதனால் அந்த பாசிட்டிவிட்டியே போயிருது. அப்போ வந்து மேட்ரிமோனியல் மூலியமாவோ ஃபேஸ்புக் மூலியமாவோ இன்ஸ்டாகிராம் மூலியமாவோ கிடைக்கின்ற வரன்களை வந்து நம்பகத்தன்மைகள் வந்து இழந்துட்டு இருக்குது. இதனால வந்து ஒரு நல்ல நபர்களுடைய வாழ்க்கைகளும் கூட வந்து எதிர்காலத்தில் வந்து பாழாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால வந்து நம்ம ஒரு அப்லோட் பண்றப்பவும் சரி, இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் இதெல்லாம் அப்லோட் பண்றப்பவும் சரி, நம்ம எதுலேயுமே வந்து அதனுடைய நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்தி விட்டு தான் நாம் பண்ண வேண்டும்.
இன்றைய வளர்ந்து வரக்கூடிய டெக்னாலஜி, அதாவது தொழில்நுட்பங்களுக்கு இடையில பாலியல் சார்ந்த குற்றங்களும் பெருகிட்டு வருது அப்படின்னு தான் சொல்கிறோம். அதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த தகவல் தொடர்பு சாதனமான இந்த செல்ஃபோன் தான். ஏன்னா இன்றைக்கி ஒரு வயசு குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே வந்து செல்ஃபோன் வசமாயிடுறாங்க. அதனால் எந்த விதமான வரைமுறைகளும் எல்லைகளும் இல்லாத ஒரு சூழலுக்குள்ளே வந்து நம்ம போயிடுறோம். கடைசியில் அதுவே நமக்கு வினையாயிட்டு வருது அப்படிங்கிறத நம்ம எப்போ தான் உணரப்போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. மீண்டும் அடுத்த கோபியின் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் சிவகுமார்.